வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ IPL ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸோ ஈச் செட்ஸ்லேருந்து நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் யார் யாரை வந்துட்டு பிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, யார் எடுக்கிறதுக்கு வேறு லெவலில் போட்டி போடுவாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி டோட்டலாக எவ்வளோ பிளேயர்ஸ் ஷார்ட் லிஸ்ட் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பார்த்துக்குவோம். So totally thousand five hundred seventy four players register பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபைவ் செவன்ட்டி ஃபோர் பிளேயர்ஸை இப்போ வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ IPL இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட மெகா ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா November twenty four twenty five Saudi அரேபியாவில் வந்து நடக்க போகுது. அதில் ஃபைவ் செவன்ட்டி ஃபோர் பிளேயர்ஸ் வந்துட்டு ஆக்ஷனுக்குள்ளே வர போகிறாங்க. ஸோ அதில் வந்து முந்நூற்றி அறுபத்தாறு இந்தியன் பிளேயர்ஸும் டூ not eight Overseas பிளேயர்ஸும் இருக்கிறாங்க. அசோசியேட் டீம்ஸ்லேருந்து மூணு பிளேயர்ஸ் இருக்காங்க. அன்கேப்டு அண்ட் கேப்டு பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி முப்பது அன்கேப்டு பிளேயர்ஸ் இருக்காங்க டோட்டலாக. அதில் முந்நூற்றி பதினெட்டு பேர் வந்து இந்தியன் பிளேயர்ஸ், பன்னெண்டு வந்துட்டு ஓவர்சீஸ் பிளேயர்ஸ். மொத்தமாக இரநூத்தி நாலு ஸ்லாட் இருக்குது எல்லா டீமும் சேர்த்து ஃபில் பண்ணுறதுக்கு. அதில் எழுபது ஸ்லாட் வந்து ஓவர்சீஸ் பிளேயர்ஸோட ஸ்லாட்டாக இருக்குது. ஸோ டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறமா மார்க்யூ லிஸ்ட் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து அந்த இடத்துல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் நமக்கு ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க பிசிசிஐ. இப்போ செட்ஸை பற்றி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Buttler, Iyer, Pant, Rabada, Arshdeep Singh and Starc இருக்காங்க. இதில் மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ கண்டிப்பாக ப்ரைமரிலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்லர், ஸ்டார்க், அதுக்கப்புறம் வந்துட்டு அர்ஷதீப்புக்கு அவங்க ஹெவியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பட்லர் அவங்களுடைய ஃபார்மர் பிளேயர். ஸோ அதே நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல பேஸ் அட்டாக் அப்படிங்கிறதுல ஓவர்சீஸ் சைடு, அதுக்கப்புறம் இந்தியன் சைடு அப்படின்னு சொல்லி ஆள் எடுப்பாங்க. அதில் ஸ்டார்க் அண்ட் அர்ஷதீப் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மெம்பராக இருப்பாங்க. ஸோ செட் ஒன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மூணு பிளேயர்ஸுக்கு வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் வெட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செட் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஹல், லியாம் லிவிங்ஸ்டன், மில்லர், கேஎல் ராகுல், ஷமி, சிராஜ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேஎல் ராகுல் அண்ட் சஹலுக்கு வந்துட்டு பெரிய லெவலில் பிட்டிங் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேஎல் ராகுல் இப்போ வரைக்கும் மும்பை மட்டும் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸ்பின் அட்டாக்கை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சஹல் மிகப்பெரிய லெவலில் ஹெல்ப்பாக இருப்பார். செட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் Harry Brook, Devon Conway, Jake Fraser McGurk, Markram, Padikkal, Tripathi and Warner இருக்காங்க. ஸோ இந்த செட்டில் பெரிய லெவலில் வந்துட்டு அந்த போட்டி அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா டிம் டேவிடோட இடத்துல வேணால் ஹாரி ப்ரூக்கை வேணால் அவங்க பிட் பண்ணி பார்ப்பாங்க ஃபினிஷிங்க்கு. மற்றபடி யாரையும் பெருசாக மும்பை வந்து ட்ரை பண்ண மாட்டாங்க. ஜாக் ஃப்ரேசர் மெக்கர்க், டேவான் கான்வே இவங்க எல்லாத்தையும் பிட் பண்ணாலுமே எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஓவர்சீஸில் வந்து பார்த்திங்கன்னா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால் வார்னருக்கு வேணால் ஒரு துண்டு போடலாம். ஸோ அடுத்து செட் ஃபோரில் அஸ்வின், வெங்கடேஷ் ஐயர், மார்ஷ், மேக்ஸ்வெல், ஸோ ஹர்ஷல் பட்டேல், ரச்சின், அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டாயினிஸில் கண்டிப்பாக வந்துட்டு அவங்க அஸ்வினுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த ஃபஸ்ட்டு செட்டில் சஹல் எடுக்க முடியலன்னா இங்கே அஸ்வினுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆல்ரவுண்டர்ஸில் மேக்ஸ்வெல் அண்ட் ரச்சின் ரவீந்திரா கண்டிப்பாக வந்துட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறதுக்கு அந்த ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர்ஸ் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவில் பிட்டிங் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அட்டாக்கை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு. ஸோ செட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா Bairstow, de Kock, Gurbaz, Ishan, Salt and Jitesh Sharma. இதில் கண்டிப்பாக குவிண்டன் டிகாக்கும் இஷான் கிஷானுக்கும் பிட்டிங் ஹெவியாகவே இருக்கும். ஏன்னா Quinton de Kock former player, ரெண்டு பேருமே ஃபார்மர் பிளேயர்ஸ் தான். இப்போ தான் இஷான் கிஷானை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ குவிண்டன் டிகாக் அதுக்கப்புறம் இஷான் கிஷானுக்கு ஹெவியாக பிட்டிங் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட்டு செட் சிக்ஸில் ஹேசல்வுட், ஆவேஷ் கான், பிரசித் கிருஷ்ணா, நட்ராஜன், நாட்ஜே, கலீல் அகமது. இதில் கண்டிப்பாக ட்ரெண்ட் போல்ட் அண்ட் ஹேசல்வுட் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஓவர்சீஸுக்கு பிட் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆவேஷ் கானுக்கு ஹெவியாக போவாங்கன்னு எனக்கு ஒரு இன்டென்ஷன் தோணிகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு செட் செவனில் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் ஹசரங்கா அண்ட் ராகுல் சகர் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தருக்கு ஹெவியாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம ரெண்டு இடத்துல பார்த்துட்டோம். அந்த ரெண்டு இடத்துலையும் வந்து நெகட்டிவ் பிட்டு நம்மளால் வந்து வாங்க முடியும்னா ராகுல் சகர், ஹசரங்கான்னு சொல்லி இந்த இடத்துல அந்த இடத்துல வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செட் எயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நம்மளோட சைடில் பெரிய லெவலில் நம்ம வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நேஹல் வதேரா வேணால் பிட் வைக்கலாம் செட் எயிட்டில். மற்றபடி யாருக்கும் பெரிய லெவலில் அவங்க வந்து பிட் பண்ணி உள்ளே கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. செட் நைனை பொறுத்த வரைக்கும் ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நம்மளோட சைடில் வந்து அந்த செட் நைனில் வந்துட்டு மும்பை இந்தியன்ஸுக்கு செட் ஆகிற மாதிரி பெரிய லெவலில் பிளேயர்ஸ் நமந்தீரை விட்டா ஆள் இல்லை. சப்போஸ் நமந்தீர் எடுக்க முடியலனா லாம்ரூரை பிட் பண்ணலாம். ஏன்னா ரஞ்சியில் இப்போ நல்ல ஃபார்மில் இருக்கிறாரு, அதனால் அவரை பிட் பண்ணலாம். செட் டென்னை பொறுத்த வரைக்கும் இஷான் கிஷன் இல்லை, அதனால் இஷான் கிஷானோட இடத்துல வந்துட்டு விக்கெட் கீப்பர் வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு வினோத் ஃபார்மர் பிளேயர். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அனுஜ் ராவத் எஃபெக்டிவாக இருப்பார். பட் ஆனால் அனுஜ் ராவத் ஆர்டிஎம் பண்ணுறதுக்கு ஆர்சிபி ரெடியாக இருப்பாங்க. செட் தேர்ட்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல Mayank Agarwal, Faf du Plessis, Glenn Phillips, Rovman Powell, Rahane, Shaw, Williamson இருக்காங்க. இதில் கண்டிப்பாக கிளென் ஃபிலிப்ஸ் அண்ட் போவல் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே ஸோ ஆல் அவுட்டாக மும்பை பிட் பண்ணி யாராவது ஒருத்தரை கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Glenn Phillips and Rovman Powell நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு செட் ஃபோர்டீனில் சேம் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் குர்னல் பாண்டியா அண்ட் மார்க்கோ ஜென்சனுக்கு கண்டிப்பாக வந்து பிட்டிங் இருக்கும். வாஷிங்டன் சுந்தர் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கேலண்டர் பிட்டிங்காக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. Sam Curran, Marco Jansen, Mitchell, Krunal, Rana, Sundar, தாக்கூரில் so நான் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து சொல்கிறது மார்க்கோ ஜென்சான், குர்னல் பாண்டியா, அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தரை நான் சொல்கிறேன். மற்றபடி ஏன்னா எல்லாத்துக்கும் உட்காந்து பிட்டு வச்சுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஸோ இவங்களுக்கு மட்டும்தான் பிட்டிங் ஹெவியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா set sixteen Deepak Chahar, Gerald Coetzee, Akash Deep, Tushar Deshpande, Lockie Ferguson, Bhuvi and Mukesh Kumar. இதில் கண்டிப்பாக வந்துட்டு தீபக் சகர் புவிக்கு ஹெவி பிட்டிங் இருக்கும். ஜெரால்ட் கோட்ஸே ஃபார்மர் பிளேயராக இருந்தாலும் ஸோ மறுபடியும் அவர் வந்து மும்பைக்கே வர முடியாது. ஏன்னா மற்ற டீம்ஸ் நிறைய கண் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால் தீபக் சகர் கண்டிப்பாக இங்கே உள்ளே வரக்கு வாய்ப்பு இருக்குது. புவி பும்ரா காம்பினேஷன் அப்படின்னு பெருசாக பேசப்பட்டு இருக்கு. அதனால் தீபக் சகர் புவி இங்கே ரெண்டு பேர்த்த பிட் பண்ணி யாராவது ஒருத்தர் உள்ள வரக்கு சான்சஸ் அதிகம். நெக்ஸ்ட்டு வந்து செட் டுவெண்ட்டி த்ரீல Finn Allen, Brevis, Ben Duckett, Manish Pandey, Rossouw, Rutherford, Turner, Vince. அதில் வந்து கண்டிப்பாக வந்துட்டு பிரீவிஸ்க்கு மறுபடியும் போவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா பென்டக்கெட்க்கு அந்த பேக்கப் ஓப்பனிங் பொசிஷன் அப்படின்னு வேக்கண்ட்டில் இருக்கிறதுனால ரைலே ரூசோ அப்படி இல்லைனா பென்டக்கெட்டுக்கு போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. செட் டுவெண்ட்டி ஃபோரில் Shahbaz Ahmed, Moeen Ali, Tim David, Hooda, Jacks, Omarzai, Sai Kishore, Shepherd. இதில் கண்டிப்பாக மொயின் அலியை போய் கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட டென்ஷனாக இருக்குது. ஸோ ஒமர்சாய் அப்படி இல்லைனா மொயின் அலி இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக மும்பைக்கு வரணும். செட் டுவெண்ட்டி சிக்ஸில் Nandre Burger, Spencer Johnson, Umran Malik, Mustafizur, Ishan Thushara, Naveen Unadkat, உமேஷ்னு full பேசர்ஸு. இதில் ஸ்பென்சர் ஜான்சன் வந்தாருன்னா நல்லாயிருக்கும். உம்ரான் மாலிக் அண்ட் ஸ்பென்சர் ஜான்சன் ரெண்டு பேருமே வந்து எஃபெக்டிவான பிக்ஸு. ஸோ நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் இதில் எந்தெந்த பிளேயர்ஸை பிட் பண்ணி வேறு லெவலில் வந்து ஈச் செட்லேருந்து எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, take care and bye bye.